Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம இட்லி தோசைக்கெலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையான ஹோட்டல் ஸ்டைல் தக்காளி கார சட்னி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். வாங்க இப்போ இந்த சுவையான தக்காளி கார சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சட்னி பண்ணுறதுக்காக அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு இந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு ரெண்டுத்தையும் நல்லா கொஞ்சம் பாதி அளவு வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு பார்த்தீங்கன்னா பாதி அளவுக்கு வறுபட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் காரத்துக்கு நான் 5 வரமிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு அது கூடவே 4 காஷ்மீரி மிளகா, இதில் காரம் அவ்வளோவா இருக்காது, கலருக்காக சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே சேர்ந்து நல்லாவே ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இப்போ இதில் 3 மீடியம் சைஸ் வெங்காயம் மெல்லுசாக கட் பண்ணியிருக்கேன். அது கூடவே ஒரு 10 பல் பூண்டு தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு இந்த வெங்காயம் கொஞ்சம் லேசாக நிறம் மாறி வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் லேசாக நிறம் மாறிட்டு வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் 2 மீடியம் சைஸ் தக்காளி பொடியை கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். அந்த தக்காளியை சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா நமக்கு குழஞ்சி வதங்கி வரட்டும். அது வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. இப்போ தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு இதில் கொஞ்சமாக மல்லி இலை, அது கூடவே கொஞ்சமாக புதினா இலை ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விடுங்க. லேசாக வதக்கி விட்டிங்கனாலே நல்லா ஒரு நிமிஷத்தில் வதங்கி வந்துடும். இப்போ எல்லாமே பாருங்கள் சுருங்கி வதங்கி வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சட்னியை நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ ஆறின சட்னியை நான் மிக்சி கப்பில் மாற்றிட்டு வச்சுருக்கேன். அது கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் சட்னி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த சட்னியை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அது கூடவே ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மிக்சி கப் அலசிட்டு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த சட்னி நான் கொஞ்சம் கெட்டியாக வச்சுருக்கேன். கெட்டியாக வச்சு சாப்பிடும்போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நம்ம நார்மலாக சட்னி தாளிக்கிற மாதிரி தான் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிருக்கேன். இப்போ தாளிப்பை சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.